அண்ணே. ஆ சரிங்கண்ணே. சரி சரி.
பைக் வண்டி அலர்ட்டாக இருந்துக்கோங்க, அலர்ட்டாக இருந்துக்கோங்க.
ம்.
போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு லாரி போட்டு. 20 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ஒன்றல்ல 20 ஜோடி காளைகளில் முதலாவதாக சகாதேவன் மேல முட்டிமன் முதலாவதாக, இரண்டாவது பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி சித்தலக்கட்டை, மூன்றாவது தமிழ் என்ற கௌரவப்படை அழகாபுரி, நான்காவது அருண்குமார் மிளகு நத்தா சித்தா வாரியா வாரியா பாரியா வைப்பார் ராஜாவா சகா தேவனா ஐயன் பெருமாளா மயிலா முனிசாமியா பூ பாண்டியா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி சிந்தலக்கட்டை முதலாவதாக. இரண்டாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், அருண்குமார் மிளகு நத்தம் இரண்டாவதாக. மூன்றாவதாக சகாதேவன் மேல முடிமான், மேல முடிமான். 20 ஜோடி காளைகள், 20 ஜோடி காளைகள். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக சகாதேவன், இரண்டாவது பிரியதர்சினி ராஜேஷ் சந்திரகிரி, சந்திரகிரி. விடி வண்டி வரட்டும், விடி வண்டி வரட்டும்.
இப்படி ஒரு 2-3 சோடி விடியா போ.
கடுமையான போராட்டத்துக்கு ஒரு முதலாவது அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக கே அம்பாள், கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக கே அம்பாள் இரண்டாவதாக. மூன்றாவதாக சகாதேவன் முடிமான், முடிமான் மேல முடிமான், சகாதேவன் மேல முடிமான். 20 ஜோடிகள் முதலாவதாக தனியா தனியா முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தம், மிளகு நத்தம். இரண்டாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி இரண்டாவதாக.
ஏய் ஓட்டியா, மாடு எங்கே வருது பாரு.
மூன்றாவதாக மேல முடிமான் சகாதேவன், சகாதேவன் மூன்றாவதாக.
ஏய் கேட்கும்.
முதலாவதாக தனியா தனியா முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம் முதலாவதாக மிளகுநத்தம் முதலாவதாக வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு. முதலாவது அது ஓடுற சிங்கிட்டு முருகன். முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம். ஏப்பா மயிலு அந்த மாட்டோட பாக்கோட வாங்கி போட்டு. முதலாவதாக தனியா தனியா அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மரபு கருத்துக்குளம் மயில். காலில் 7 பஞ்சர் ஓட்டுருக்கு அப்படியே உள்ள நமக்கு. முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக
குறுக்கு புள்ளியா இருப்பான் போல.
முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் தனியா தனியா. இரண்டாவது இடத்துக்கு மூன்றாவது இடத்திற்கு
ரெண்டாம் பாட்டை விடியா.
முதலாவதாக தனியா தனியா அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட கே அம்பாள்
ம் அப்படி ஓடிட்டே இரு.
கே அம்பாள் இரண்டாவது கே அம்பாள் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவது கே அம்பாள்.
நீ போய் அடியா போயா.
3 4 6 போட்டு ஓரமா போயிருமா ஓரமா போயிருமா கீழே இறங்கி. முதலாவதாக தனியா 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 நாலாவது சீட் எடுத்து முதலாவதாக வரிசையில நாலாவது சீட் எடுத்து முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் மிளகுநத்தம் முதலாவதாக. அதை மிகச்சிறப்பாக ஓட்டி இரண்ட சாரை மறவர் காத்த மயில் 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 பூஞ்சிட்டு வண்டி கொடி 20 ஜோடி காலையில் முதலாவதாக முதலாவதாக அருண்குமார் மிளகு முதலாவதாக முதலாவதாக அருண்குமார் மிளகு ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கசக்குளம் மயில் மயில் மயில்.
ஆ
முதலாவதாக தனியா தனியா அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக. இரண்டாவதாக கே அம்பாள் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாள் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவது கே அம்பாள். முதலாவதாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட அருண்குமார் மிளகு நத்தம் மிளகு நத்தம். என்ன இறங்க போறியா? இறங்க போறியா? ஆமா, லாரி எங்கேயும் திரும்ப முப்பதுக்குள்ள போயிடாதீங்க.
கரெக்டாக மாட்டுக்கு முன்ன வை.
லாரி முன்னாடியே திருப்பி வருவோம். இந்த ஐஸ் கம்பெனிக்கு பக்கத்துல திருப்பி வரும். இல்ல, ஐஸ் கம்பெனி பக்கத்துல திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு இந்த மொத மாட்டை முன்ன விட்டுருங்கன்னு நினைக்கிறேன். என்ன செய்ய ஓரமா நிப்பாட்டுங்க. போய் திருப்பினதுக்கப்புறம் போவோம். கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் அந்த வண்டி மாட்டை
ஆ சரி சரி.
அடுத்த சார் இதுல திருப்பி வரும்.
தற்சமயம் முதலாவதாக தனியாக அருண்குமார் மிளகுநத்தம். வெளியிட்டு ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. பச்சை கொடிக்கு முன்னாடி தனியாக, கொடிக்கு முன்னாடி தனியாக அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக தனியாக.
லாரி மேல ஏத்து போட போய் லெப்ட்ல போட்டுக்கோ, பச்சை கொடி தாண்டி போட்டுக்கோ. இங்கிட்டு அங்கிட்டு சாரி. சூப்பர். அப்படி டிரைவர் கிடைக்காது.
மாடி
அந்த கூட்டத்துக்கு முன்னாடியே போயிடணும்ப்பா. கூட்டத்தில் சிக்கனான போலீஸ்கார் ஏதாவது சொல்லுவார். சரியா? ரெடியா இரு.
ஓட்டிக்க. ஆ
மூஞ்சிட்டு மூஞ்சிட்டு தானே.
ஆ
நான் தான் ஆடுறேன்.
இழுத்து இழுத்து முன்னாடி இது நல்லா வருதுயா. யாரு வந்துட்டாங்க.
உள்ள வச்சு அமைச்சிட்டாங்க. சிவா
ம் ஆ சரி சரி சரி. ஓட்டிக்கோ, போயிட்டே இருப்பேன். சரி சரி. ஓட்டிக்கோ ஓட்டி.
காளைகள் துண்டி துணங்கி பரிசுக்கு பெறுவதற்கு நீயா நானாலும் கடுமையான போராட்டம்.
அரியா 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 அரியா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ. ஓட்டு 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 ஓட்டு.
தெற்கு கல்மேடு
அடுத்த டீ
ஓபி தளபதி கிருஷ்ணன் ஜெயந்தி விழாவை முன்னிட்டு நடவடிக்கை இந்த மாபெரும் பூச்சிட்டு வெட்டி போட்டி 20 ஜோடி காளைகளில் முதலாவதாக அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக, இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திட இரண்டாவதாக, மூன்றாவதாக கோவிலுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய்புரம் VS Karuppasamy மேல மருதூர் செல்ல சாமியா ராமச்சந்திரா ராசா மரவே கருத்த மயிலா. வீடியோ வண்டி வாங்கப்பா, வீடியோ வண்டி வாங்கப்பா. கையை தூக்குனா சொல்லாதேன்னு அர்த்தம். ரைட், வாங்க வாங்க வாங்க. சரி சரி சரி. முதல் பரிசு பெறுவதற்கு மரவே கருத்த மயிலா ராமச்சந்திரன் ராசா அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாலா அருண்குமார் மிளகு நத்தமா. ரெண்டு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு மூன்றாவதாக கருப்பசாமி VS Karuppasamy மேல மருது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவாய்புரம். மூன்றாவதாக செல்ல சாமியா ராமச்சந்திர ராசா மரபு கருத்தக்குள்ள மயிலா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் அருண்குமார் மிளகுநத்தம் தூத்துக்குடி மாவட்டம். இரண்டாவது கே அம்பாள் புதுப்பட்டி அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவாய்புரம் VS Karuppasamy நல்ல மருதூர் தூத்துக்குடி மாவட்டம். செல்ல சாமியா ராமச்சந்திரன் ராசா மறவர் கத்தக்குளம் மயிலா. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானா? வாடியா வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா, வீடியோ வண்டி வாப்பா, வாப்பா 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 வாப்பா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டில் ஒரு மேல அருண்குமார் மிளகுநத்தம் முதலாவதாக, இரண்டாவதாக யாரு? இரண்டாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி கனவு கே அம்பாள் இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம். மூன்றாவதாக செல்ல பாக்கியா தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியா கச்சேரி தளவாய்புரம் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர் இணைந்து மூன்றாவதாக. மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சி மூன்று ஜோடி பஸ் இருக்காப்பா. ஒரு நாள் முன்னா போங்கப்பா, பஸ் ஓரம் பண்ணி படுத்திருப்பா. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசை தனக்கு தக்க வைத்துக் கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகு நத்தமா. செல்லசாமி பஸ் இருக்கு, செல்லசாமி பஸ் இருக்கு, பஸ் பஸ் எச்சரிக்கை.
லைட்டை ஓட்டிக்க.
வேட்டக்காரனுக்கு பொறுமை முக்கியம். முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கருப்பசாமி VS மேல மருதூரா கே அம்பா அறந்தாங்கி புதுப்பட்டி கணபதி கே அம்பாளா. மூன்று ஜோடி காளைகள் முதல் பரிசு பெறுவதற்கு மறவர் கருத்தகுளம் மயிலா சக்கமாவை செல்ல சாமியா ராமச்சந்திரன் ராசா.
மெதுவா மெதுவா.
மூன்று ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக முதலில் கோடி எடுத்து எப்பா மைக் சவுண்ட் சவுண்ட் உட்காந்துருச்ச வெயில் இருக்கோ. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு தனக்கே தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் அருண்குமார் மிளகு நத்தம் முதலாவதாக, இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக செல்ல பாக்கியா தேவனுக்கே மகிழ்ந்தாய் கச்சேரி தளவாய்புரம் முருகன் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர் செல்லச்சாமியா மரபு கருத்தகுளம் மயிலா ராமச்சந்திரன் ராசா. மூன்று ஜோடி கால்கள் முதல் பரிசு பெறுவதற்கு பின்னி பிணைஞ்சி நீயா நான் கடுமையான போராட்டம். வீடியோ வண்டி வாங்க, வீடியோ வண்டி வாங்க. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு தன்னை கேணத்தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் அருண்குமார் மிளகுநத்தம், இரண்டாவது கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம், மூன்றாவதாக தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் கச்சேரி தலைவரா கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூர். போட்டோ போட்டோ போட்டோ. மூன்று ஜோடி கால்கள் முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். மருத கருத்தகுளம் மயிலா ராமச்சந்திரன் ராசா சக்கமான செல்ல சாமியா கடுமையான போராட்டம்.
மெதுவாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானானு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தன்னை கேவன தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டி உரிமையாளர் அருண்குமார் மிளகுநத்த முதலாவதாக, இரண்டாவதாக கே அம்பாள் புதுப்பட்டியா அறந்தாங்கி புதுப்பட்டியா தேவனுக்கு மகிமை செல்லப்பாக்கியம் கச்சேரி தலைவர் வீடியோ வண்டி வாப்பா. கச்சேரி தலைவர் முருகன் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூரா செல்லச்சாமியா மயிலா ராமச்சந்திரன் ராசா. போட்டுப்பா யாரு போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம். முதலில் கொடி எடுத்து முதலாவதாக அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம். பஸ் வருதாப்பா, பஸ் செல்லச்சாமி எல்லாத்துக்கும் தான் பஸ் வருதியா? பஸ் வருது எதுக்கு? எவனா ஒருத்தன் இடைஞ்சல் பண்ணிட்டு தானே இருக்கான். பஸ் இருக்குயா, பஸ் இருக்கு, எல்லாத்துக்கும் பஸ் இருக்கு. வலது பக்கம் பஸ் இருக்கு, வலது பக்கம் பஸ் இருக்கு. எச்சரிக்கை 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 சொல்லியாச்சு. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக அருண்குமார் மிளகு முதலாவதாக, இரண்டாவதாக தேவனுக்கே மிகமை செல்ல பாக்கியம் கச்சேரி தளவாய் புர்ராம் கருப்பசாமி VS Karuppasamy மேலம் மருதூர் இரண்டாவதாக, மூன்றாவதாக கே அம்பாள் அறந்தாங்கி புதுப்பட்டி, அறந்தாங்கி புதுப்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம். தூத்துக்குடி மாவட்டத்துக்கு 2 ஜோடி காளைகள். மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி புதுப்பட்டி கே அம்பாள். முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு அருண்குமார் மிளகு நத்தமா செல்ல பாக்கியம் தேவனுக்கே மகிமை கச்சேரி தலைவரம் கருப்பசாமி VS Karuppasamy மேல மருதூரா.
லைட்டா ஓட்டிக்க ஓட்டிக்க.
போட்டோகிராபர் வாங்க ஐயா, ஐயா வாங்க ஐயா, போட்டோகிராபர் ஐயா ஐயா ஐயா.
வாங்கய்யா வாங்கய்யா. முதலாவதாக அருண்குமார் முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரி மரவ மயில் முதலில் கொடியெடுத்து முதலாவதாக, இரண்டாவது தேவனுக்கே மகிமை செல்ல பாக்கியம் செல்ல பாக்கியம் கச்சேர் தலைவர் கருப்பசாமி VS Karuppasamy மேல மரு இரண்டாவதாக, மூன்றாவதாக கே அம்பாள் புதுப்பட்டி அறந்தாங்கி புதுப்பட்டி மூன்றாவதாக. நிக்கட்டும் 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 நிக்கட்டும்.
காடு வரலங்க.